T M C Goat and Sheep Distribution Centre Chennai. கால்பியில் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம மெயினாக வந்து பர்ச்சேஸுங்கிறத தாண்டி வந்து கால்பியில் நம்மளுக்கே வந்து ஒரு தனியாக ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் பாயிண்ட், அதாவது வந்து ஒரு கொள்முதல் இடம் ஒன்று செட் பண்ண போகிறோங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து வர்ற அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து நம்மளோட கொள்முதல் நிலையத்தை இங்கே வந்து நமக்கானதாக தனியாக ஒன்று செட் பண்ணுறோம்.
இந்த இடத்த தான் வந்து நமக்கானதாக வந்து நம்ம கேட்டிருக்கோம். இந்த இடம் வந்து இன்னொரு பதினஞ்சு நாளில் நமக்கு கையில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சென்னையில் இருக்க ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட்டு மாதிரியே இங்கே ஒரு கலெக்ஷன் பாயிண்ட்டு. அதுக்கான முன்னேற்பாடுகளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெயிட் மிஷினு, சின்னதாக கேமரா செட்டப்பு, இது எல்லாமே ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ இங்கே.